வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல டேஸ்டியான இன்ஸ்டன்டா பண்ணக்கூடிய bun dosai பண்ண போறோம். குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். பேர்ல இருக்கிற மாதிரியே இந்த பன் மாதிரி நல்லா சாஃப்டா மேல லேயர் நல்லா கிறிஸ்பியா ரொம்ப அருமையா இருக்கும். நமக்கு வந்து மாவு இல்லாத நேரத்துல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அல்லது டின்னருக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதே நேரம் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டா கூட எவ்வளவு நேரம் ஆனாலும் இந்த தோசை வந்து சாஃப்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா அந்த டேஸ்டியான bun dosai எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல்ல ஒரு கப்பு ரவா எடுத்துக்கலாம். இது வந்து ரோஸ்டட், அன்ரோஸ்டட் எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதுல ஒரு முக்கால் கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். இந்த ரவா தயிர் இது ரெண்டையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இதுல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை விட்டு நம்ம திரும்ப மிக்ஸ் பண்ணிப்போம். நம்ம கன்சிஸ்டன்சி பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்க்கணும். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு பாருங்க, இந்த மாதிரி கெட்டியா தான் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். ரவையும் தயிரும் மிக்ஸ் பண்ணி வச்சு அரை மணி நேரம் ஆயாச்சு. ரவா பாருங்க நல்லா ஊறி இருக்கு. ஊறி இருக்கிற இந்த ரவையை நம்ம மிக்சி ஜார்ல எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சமா தண்ணியை விட்டு ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவை இந்த பவுல்ல எடுத்துக்கலாம். கன்சிஸ்டன்சி பாருங்க, கொஞ்சம் திக்கா போரிங் கன்சிஸ்டன்சில இருக்கு. இப்போ இந்த மாவுல உடனே bun dosai பண்ணணும் அப்படின்னா நம்ம பண்ணிக்கலாம். ஆனா கொஞ்சம் நம்ம சோடா உப்பு சேர்க்கிற மாதிரி இருக்கும். இல்லை நம்ம கிட்ட டைம் இருக்கு அப்படின்னா ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் நம்ம அப்படி மூடி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் ஃபர்மெண்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் பண்ணோம்னா நம்ம சோடா சேர்க்க வேண்டியதில்லை. ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடிச்சதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. பருப்பு நல்லா செவந்து வரட்டும். பருப்பு லேசா செவந்து வரும்போது கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயமும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பருப்பெல்லாம் நல்லா செவந்து ஜீரகம் பெருங்காயம் எல்லாமே நல்லா பொரிஞ்சாச்சு. நான் ரெண்டு பச்சை மிளகாயை பொடியா கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துருவோம். ஒரு இன்ச்சு இஞ்சி நான் தோல் சீவிட்டு பொடியா கட் பண்ணியிருக்கேன். நம்ம வேணா கிரேட் கூட பண்ணிக்கலாம். இஞ்சி பச்சை மிளகாய் நல்லா வதங்கியாச்சு. ஒரு வெங்காயத்தையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் பொடியா கட் பண்ணியிருக்கேன், இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் பாருங்க கண்ணாடி பதத்துக்கு வதங்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். ரவையும் தயிரும் அரைச்சி வச்சு ஒரு மணி நேரம் ஆயாச்சு. இதுக்கே பாருங்க அழகா லேசா அந்த பபிள்ஸ் ஃபார்ம் ஆகி கொஞ்சம் ஃபர்மெண்ட் ஆயிருக்கு. இன்னும் ஒரு மணி நேரம் வச்சோம்னா இன்னும் நல்லா இருக்கும்.
நம்ம தாளிச்சு வெங்காயம் எல்லாம் வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் நல்லா சூடு ஆறியாச்சு. இந்த மாவோட சேர்த்துக்கலாம். பொடி பொடியா கட் பண்ணிருக்கிற கொத்தமல்லி இது கொஞ்சம் தாராளமா சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட நம்ம கிரேட் பண்ணி வச்சிருக்கிற கேரட் சேர்த்துக்கலாம், கார்ன் சேர்த்துக்கலாம், பொடி பொடியா கட் பண்ணியிருக்கிற கொடை மிளகா, இது எல்லாமே நல்லா இருக்கும். மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. ரொம்ப தண்ணியாவும் இருக்கக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப கெட்டியாவும் இருக்கக்கூடாது. பாருங்க, இது மாதிரி இருக்கணும். கொஞ்சம் திக்கா ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சில இந்த மாதிரி இருக்கணும். ஸ்டவ்ல வந்து நான் இரும்பு தாளிக்கிற கரண்டி வச்சிருக்கேன். bun dosa பண்றதுக்கு இந்த தாளிக்கிற கரண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இந்த ஷேப் வந்து அழகா வரும். இரும்பு இருந்தா இரும்பு யூஸ் பண்ணிக்கோங்க, பெஸ்ட். இரும்பு இல்லைன்னா நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய தாளிக்கிற கரண்டி எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. இதுல நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயாச்சு. இந்த மாவை அப்படியே விட்டுடலாம். இதை நம்ம ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம். ஃப்ளேமை வந்து நம்ம லோல வச்சுக்கணும். இது நல்லா பொறுமையா வேகணும். அப்பதான் அடியில வந்து நல்லா கிறிஸ்பியா வரும், உள்ள எல்லாம் நல்லா சாஃப்டா வரும். ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்கு. இப்ப நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அழகா ஒட்டாமையும் வருது பாருங்க. இந்த சைடு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியா இருக்கும். திருப்பி போட்டதுக்கு அப்புறம் நம்ம மூடி வைக்க வேண்டாம். சுத்தி ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது ஃபுல்லாவே வந்து நம்ம லோ ஃப்ளேம்ல வச்சுதான் பண்ணணும். அப்பதான் வந்து மேல கிறிஸ்பியா இருக்கும், உள்ளேயும் வெந்துரும். ஹை ஃப்ளேம்ல வச்சோம்னா மேலெல்லாம் ஃபுல்லா மொறு மொறுன்னு ஆயிடும், உள்ள வந்து நமக்கு மாவாவே இருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் திக்கா பண்றோம் இல்லையா, அதனால. இந்த சைடும் பாருங்க நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இந்த பன் தோசையை நம்ம சர்விங் பிளேட்ல எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளவு ஃபர்ஸ்ட் கிளாஸா வந்திருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணி எடுத்துப்போம். இன்ஸ்டன்டா பண்ணக்கூடிய டேஸ்டியான bun dosa சர்விங்க்கு ரெடி. bun dosa பாருங்க எவ்வளோ சாஃப்டா நல்லா வந்திருக்கு பாருங்களேன். அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கு பாருங்க, செம்ம சாஃப்டா இருக்கு. நம்ம சோடா ஈனோ எதுவுமே சேர்க்கல, இருந்தாலும் அருமையா வந்திருக்கு. bun dosa ஃபர்ஸ்ட் கிளாஸா ரெடி ஆயாச்சு. எவ்வளோ சாஃப்டா மெத்து மெத்துன்னு வந்திருக்கு நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பன் தோசைக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எந்த கார சட்னியா இருந்தாலும் நல்லா இருக்கும். இல்லை இட்லி மிளகா பொடி கூட ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு அப்படின்னா நம்ம ஜாம் கொடுத்தா கூட விரும்பி சாப்பிட்டுருவாங்க.
சான்ஸே இல்லை, சூப்பரா இருக்கு. உள்ள வந்து நல்லா அப்படியே கூடு கூடா சாஃப்டா இருக்கு. மேல் லேயர் கிறிஸ்பியா இருக்கு. செம்ம டேஸ்டா இருக்கு. நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்து பண்ணோம் அப்படின்னா ஈனோ சோடா சேர்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. இமீடியட்டா பண்ணிடணும் அப்படின்னா கொஞ்சமா சோடா நீங்க சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சாப்பிடாதவங்க வெங்காயம் சேர்க்காமையும் பண்ணலாம், அப்படியும் நல்லா இருக்கும். நமக்கு பிடிச்ச காய்கறி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கேரட், பீட்ரூட், கேபேஜ், பட்டாணி, கார்ன், இந்த மாதிரி என்ன நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கோ அதை நம்ம சேர்த்து பண்ணலாம். அது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தட்ல இந்த இன்ஸ்டன்டா பண்ணக்கூடிய பன் தோசையை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.